அருண்குமார் அசிங்கப்படுறதை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சீக்கிரமே நம்ம அருண்குமார் அசிங்கப்பட்டு நடுத்தருவில் நிற்க போறார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் விஜயாவுக்கு நல்லா திட்டு விழுகுது. அண்ணாமலை வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, மீனா அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மரியாதை, மீனா வந்து திரும்ப கோவப்பட்டா அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் மீனா கிட்ட நம்ம விஜயா எப்படி நடந்துக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா இன்னைக்கும் படுத்தே இருக்கிறாங்க. இதை பார்த்த முத்துவுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன் இவ வந்து இப்படி இருக்கா, இவ இப்படி இருக்கிற ஆளே கிடையாதே, பட் இவ இப்படி இருக்கிறா அப்படின்னா அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படின்றத முத்து புரிஞ்சுக்கிட்டு போய் வந்து கேட்கிறாரு, என்ன மீனா என்னாச்சு, இன்னும் உனக்கு காய்ச்சல் அடிக்குதா, என்னாச்சு, வா நம்ம டாக்டர்கிட்ட போய் கே போகலாம், போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, மீனா வந்து இல்லைங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா உனக்கு ஜஸ்ட் ஃபீவராக இருக்குது, நம்ம ஏதாவது செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. அப்போ மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி எப்பயும் போல தான் அவங்க நார்மலாக இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நம்ம முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இது வந்து சரிப்பட்டு வராது, கண்டிப்பாக வந்து நம்ம பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் தான் விஷயம் என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க பாட்டி இருக்காங்க இல்லையா நம்ம நாச்சியால், அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இங்கே என்ன விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது, மீனாவுக்கு வந்து எப்படி இருக்குது ஹெல்த்து அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. ஸோ சொன்ன உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியாப்பா சரி நான் சொல்கிற விஷயத்தை செய் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு பாட்டி சில டிப்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கஷாயம் வைக்கிறதுக்கு சில ஐடியாக்கள் கொடுக்குறாங்க. முத்து அதை கேட்டுட்டு நான் கஷாயம் வைக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்ப, அப்போ மீனா இருந்துக்கிட்டு இல்லைங்க நானே வைக்கிறேன், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா மீனா இங்கே பாரு, நீ படுத்துரு, நான் தான் போய் பண்ண போகிறேன், நான் தான் கேட்டிருக்கேன், பாட்டி சொன்னது ஒவ்வொன்றும் என் மண்டைக்குள்ளே இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து கிளம்பி போயிட்டாரு. ஸோ முத்து போய் என்ன பண்றாரு அப்படின்னா கஷாயம்லாம் போடுறாரு. மீனா இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ முத்து கஷாயம்லாம் போட்டு மீனாவை வந்து எழுப்பி மீனாவுக்கு கொடுத்தா மீனா வந்து அழுகுறாங்க. கஷாயத்தை ஒரு மடக்கு குடிச்சிட்டு இன்னொரு மடக்கு பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. அப்போ முத்து கேட்கிறாரு, எதுக்காக நீ அழுகுற, ரொம்ப உடம்பு சரியில்லையா, வா நம்ம உடனே போய் ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாதுங்க, இது வேற பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லிட்டு நம்ம முத்து கேட்கிறாரு, என்ன பிரச்சனை மீனா அப்படின்னு கேட்கும்போது, நான் சீதாவை அடிச்சிட்டேங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்னது சீதாவை நீ அடிச்சியா, என்ன மீனா சொல்ற, என்னால் நம்பவே முடியல, நீ எதுக்காக சீதாவை அடிச்ச, அவளே பாவம் மீனா, அப்பா இல்லாத பொண்ணு, நீ தான் ஆறுதலா இருந்திருக்கணும், பட் நீ ஏன் அடிச்ச அப்படின்னா ஏதோ காரணம் இருக்குது, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்க, அப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம நம்ம மீனா முத்து கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி நடந்ததுங்க, இந்த மாதிரி அவ அவங்கள சொன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்தது, நான் அதனால அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் முத்துக்கு ஒரு விஷயம் புரிய வருது, நம்ம அருண்குமார் டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கார் அப்படின்றத நம்ம முத்து புரிஞ்சுக்கிறாரு. ஸோ முத்துவுக்கு இந்த டவுட் ஆரம்பத்திலே இருந்தது, இவன் வந்து ஏதோ டபுள் கேம் ஆடுற மாதிரியே தோணுது, ஏன்னா முத்துக்கிட்ட ஒரு மாதிரியும் வீட்டில் ஒரு மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கொராட்டி நடந்துக்கிட்டே தான் இருப்பாரு. அப்போ முத்துவுக்கு உண்மை புரிஞ்சு போச்சு, ரைட்டு இவன் ஏதோ பிளான் பண்ணி திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான், இதுக்கு மேலேயும் நம்ம இவனை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்திடுவான். அப்போ மீனா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, மீனா எதுக்கும் கவலைப்படாத, இந்த பிரச்சனை எவ்வளோ சூப்பராக முடிக்க முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட முத்து சொல்லிட்டு அடுத்து ஆக வேண்டிய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அண்ட் அடுத்த சீன் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம சத்யாவை காட்டுறாங்க. சத்யா வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு சீதாவுக்கு, என்ன நீ அக்கா கிட்ட பேசுறியா அப்படின்ற மாதிரி கேட்க சீதா வந்து ரொம்ப ரஃபாக பதில் சொல்கிறாங்க. நான் எதுக்கு வந்து பேசணும், அவளுக்கு அவ புருஷன் தான் முக்கியம் அப்படின்னா எனக்கு என் புருஷன் தான் முக்கியம், அவங்க புருஷன் சொல்றதுல உண்மை இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு என் புருஷன் சொல்றதுல எனக்கு உண்மை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தலைவர் அருண்குமார் பின்னாடி என்ட்ரி கொடுத்துட்டு அப்படியே மாசா சிரிக்கிறாரு. ஆஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மீனா வந்து இவர் வழி கொண்டு வந்துட்டாராம். அந்த சிரிப்புலேயே அவருக்கு வந்து ஒரு ஆணவம் தெரியுது. அந்த ஆணவத்துக்கு தாங்க நம்ம முத்து சரியான ஆப்படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதா தெளிவாக சொல்லிட்டாங்க, அவளாம் வந்து என்கிட்ட வந்து பேசாதவரை நான் பேச மாட்டேன், ஏன்னா நான் அவளை வந்து ஒன்றும் சொல்லலை, அவள் தான் என்னை அடிச்சா, ஸோ அவளாம் என்கிட்ட வந்து பேசணும், நான் அவகிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் சத்யா ஃபோனை வச்சதுக்கப்புறம் நம்ம மனோஜோட கடையை காட்டுறாங்க. மனோஜோட கடையில் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம ராஜா ராணி அவங்க ரெண்டு பேரும் வந்து மாசா என்ட்ரி கொடுத்து அவர்கிட்ட எனக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க மனோஜ் வந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, வழக்கம் போல கூட ஒரு லாயர் இருப்பார் இல்லையா, அவரை கூட்டு வந்து சார் இந்த மாதிரி ப்ராடக்ட் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க சார் ப்ராடக்ட்டை கொடுக்கல அப்படின்னா நாங்கள் கேஸ் போட வேண்டியது இருக்கும், நீங்கள் கோர்ட்டுக்கும் கேஸும் அலைய வேண்டியது இருக்கும், என்ன செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க வழக்கம் போல் மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட கேட்குறாரு, என்ன ரோஹிணி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, கிச்சானா இழிச்ச வாயன் தானே அப்படின்ற மாதிரி மனோஜ்னா இழிச்ச வாயன் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ வேற வழியே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து மறுபடியும் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன், இந்த பொண்ணோட வாழ்க்கையில நீங்கள் விளாண்டுருக்கீங்க, இந்த பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல ரோஹிணிக்கு. ஏன்னா இப்போ வந்து அவங்க கோர்ட்டுக்கோ அல்லது ஸ்டேஷனுக்கோ போகிறது வந்து மனோஜுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா மனோஜ் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றது மனோஜுக்கு நல்லா தெரியும், நமக்கு நல்லா தெரியும். ஆனால் ரோஹிணி இந்த விஷயத்துல மாட்டுவாங்க அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். அப்போ ரோஹிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களை வந்து கோர்ட்டு பக்கமே போய் விட்டுறக்கூடாது, ஏன்னா போனால் அவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மனோஜ் கோர்ட்டுக்கெல்லாம் வேணாம், நம்ம கோர்ட்டுக்கு போனால் அது நமக்கு தான் அசிங்கம், நம்ம கடை பேர் வரும், உன் பேர் வரும், ஸோ ஒட்டு மொத்தமாக நம்ம பண்ண விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம கட்டி காப்பாற்றி ஒரு பெரிய பெரிய விஷயத்தை நம்ம பண்ணி வச்சுருக்கோம், அது எல்லாமே போயிரும் மனோஜ், நம்ம வந்து இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வேற வழி கிடையாது, இந்தாம்மா பிரிச்சு எடுத்துகிட்டு போ, டிவி எடுத்துகிட்டு போ, வேற எதுவும் வேணுமா எடுத்துகிட்டு போமா போ அப்படின்ற மாதிரி சொல்ல, இதே மாதிரி நாங்கள் அடிக்கு ஒரு வாட்டி வருவோம், நாங்கள் என்ன பொருள் கேட்டாலும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு போயிட்டாங்க. ரோஹிணி இப்போ என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜாராணி உண்மையை கொண்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கா இருந்தாலும் ராஜாராணி இந்த பொருளையும் அந்த பணத்தையும் திரும்ப மனோஜ் கிட்ட தான் ஒப்படைக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உண்மையிலே திருடுனது யார் அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. கூடிய சீக்கிரமே உங்களுக்கு தெரிய வரும் எதற்காக ராஜாராணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்றத சீக்கிரமே நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. அண்ட் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க.
அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா போய் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்தையும் பேசுறாரு. டேய் அவன் வந்து இந்த மாதிரி டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான்டா, இருக்கிற குடும்பத்துக்குள்ள அவன் பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான்டா, இது எனக்கு சரியா படலை அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவரோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏண்டா அவன் இந்த தப்பை பண்ணியிருக்கான் அப்படின்றத நம்மளால நிரூபிக்க முடியாதா, நம்ம கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, டேய் ப்ரூஃப்னு எதுவுமே கிடையாதுடா, அவங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி அதெல்லாம் நாளே ஆகும், அதெல்லாம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப செல்வம் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் மச்சான் நான் அங்கே பாரு, நான் சொல்றது கேளு, நீ போய் சீதாவை பாரு, மீனாவை பாரு, ரெண்டு பேரும் உன் கார்ல ஏத்திட்டு போய் நீ வந்து அருண்குமார் கிட்ட போய் பேசு, எதுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேளு, கண்டிப்பா அவன் வளருவான், அப்படி அவன் வளரிட்டானா போதும், அதுவே உனக்கு பெரிய ப்ரூஃபாச்சு மச்சான், நீ போய் பாரு மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் செல்வம் நீ சொல்றது சரியான ஐடியா தான்டா, நான் பாத்துக்கிறேன், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டாரு. ஸோ ஓகேடா இது நல்ல ஐடியாவா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. ஹாஸ்பிட்டலில் போனால் சீதா இருக்கிறாங்க. சீதாவை போய் பார்த்து, சீதா நான் சொல்றதை கேளு சீதா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. மாமா இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் எதுவுமே பேச விரும்பல, நான் வந்து உங்களை ரொம்ப நல்லவர்னு நினைச்சேன், உங்களை நான் பெரிய இடத்துல வச்சிருந்தேன், ஆனா நீங்க இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்ல முத்துக்கு கோவம் வந்துடுது. ஏய் சீதா நான் சொல்றது நீ கேட்க முடியுமா முடியாதா, என்னை நம்புறியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க சீதா வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இது மாமா இவ்வளோ கோவமா பேசுறாரு, நம்ம கிட்ட இப்படி எப்பயுமே கோவமா பேசுனது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. சரி நான் கடைசியா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சீதா சொல்ல, இந்த தப்பை நான் பண்ணல, பண்ணுனா நான் பண்ணேன்னு சொல்லுவேன், பண்ணலைன்னா நான் பண்ணலைன்னு சொல்லுவேன், நான் இதை பண்ணல, உனக்கு வந்து உண்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேன், இப்போ நீ என்ன பண்ண போற, நீ என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேரா சீதாவை கூப்பிட்டுறாரு. சீதா பெர்மிஷன் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. டாக்டர் ஒரு அவசரமான ஒரு ஒர்க்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கிளம்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் முத்து நேர மீனாவை பார்க்கறதுக்காக போறாரு. மீனாவை போய் பார்த்து, மீனா நீ எங்க இருக்க மீனா, உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்டுக்கு சொல்லி மீனாவை கூப்பிட்டுட்டு அவர் கிளம்பிட்டாரு. வாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி நேரம் எங்க போறாரு அப்படின்னா அருண்குமாரை பார்க்கறதுக்காக போறாரு. அப்போ நம்ம சீதாவோட மொபைல்ல இருந்து ஃபோன் ஆன் கால் பண்றாரு நம்ம முத்துவுக்கு. அவருக்கே கால் பண்ணி இப்போ நான் அருண்குமாரை பார்த்து நான் பேச போறேன், உனக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால் பண்ண சீதா நீங்க லவுட் ஸ்பீக்கர் போடு அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் மீனாவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம முத்து அருண்குமார ஒரு ஸ்டேஷன் ஒரு சின்ன ஒரு எங்கே ஒரு செக்கிங் நிற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு. அவரை அவங்க ரெண்டு பேர்த்த காருக்குள்ள நிப்பாட்டி வச்சுட்டு இப்போ நம்ம முத்து போறாரு. யாரை பார்க்கறதுக்காகனா அருண்குமாரை போய் பார்த்து பேசுறாரு. ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு எனக்கு தானே பிரச்சனை, எதுக்காக என்ன வந்து கெட்ட பேர் எடுக்கணும், நான் வந்து ஒரு கெட்டவன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீ எதுக்காக இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் தேவை அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு ஒன்றும் பெருசாலாம் தேவை கிடையாதுப்பா, நீ நல்லா இருக்கக்கூடாது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்படி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்பா இப்படி பண்ற, நான் நல்லா இருக்கிறதுக்கும் நான் நல்லா இல்லாம போறதுக்கும் இங்க என்ன சம்மந்தம் இருக்குது, ஸோ நீ வந்து தேவையில்லாத விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து அவர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்றாரு. அப்போ பார்த்தல நீ ஏதோ பெரியவன், அந்த குடும்பத்துக்கு நீ தான் ஒரு ஆள் தான், நீ தான் அந்த குடும்பத்தையே தூக்கி நிப்பாட்டுற அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த, வச்சேனா ஆப்பு டேய் நீ சாதாரண கார் டிரைவர்ரா, நான் யார் தெரியுமா, போலீஸ் மூளை, நான் நினச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ நினச்சா என்ன வேணா பண்ணுவியா, நீ என்ன பண்ண அப்படின்ற மாதிரி முத்து போட்டு வாங்குறாரு. அப்போ இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எப்படி நான் பண்ண வேலையில எனக்கும் தெரியும்பா, அந்த அடிக்க வந்தது உன்னோட ஆட்களோ உன்னோட ஃப்ரெண்ட்ஸோ உனக்கு தெரிஞ்சவங்களே கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் என்ன பண்ணேன் பார்த்தியா, அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அந்த விஷயம் நான் சீதா கிட்ட சொல்லி சீதா இப்போ உன்னை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாலையா அப்படின்னு சொல்ல, ஐயோயோ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா நல்ல பிளான் போட்ட, சரி இப்போ என்னை வெறுத்ததுக்கப்புறம் நீ என்ன செய்ய போற அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு அதான்டா வேணும், அந்த குடும்பத்தில் உன்னை யாருமே மதிக்கக்கூடாது, அந்த குடும்பத்தில் உன்னை தூக்கி எறியணும்டா, அதுதான்டா எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ தான்டா உனக்கு வேட்டே வச்சிருக்கேன், ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அடிச்சேன்னு சொன்னேன், ஆனால் நான் அடிக்கவே இல்லை, ஆனால் இப்போ உன்னை அடிக்கிறதுக்காக நான் ஆளை கூட்டு வந்திருக்கேன், அவங்க சம்பவம் செய்வாங்க, நீ வேணா வெயிட் பண்ணி பாரு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அருண்குமார் அப்படின்னு நடுங்கிருச்சு, என்னடா அது உண்மையிலே நம்மளை அடிச்சு விடுவானோ, இவன் செஞ்சாலும் செய்வான், ஏற்கனவே பொறுக்கி பையனாச்சே, அடிச்சாலும் அடிப்பானோ அப்படின்னு சொல்லி ஷாக்ல இருக்க, ஆ உடனே ஃபோன்லேருந்து நீங்கள் எங்கே இருக்கீங்க உடனே வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சீதா மீனா ரெண்டு பேரும் கார்லேருந்து இறங்கி வர்றாங்க. அப்படியே அருணுக்கு அழுது விட்டுருச்சே. ஸோ அருண் வந்து அப்படியே ஷாக்காக நிற்கிறாரு, ஐயோ வசமாக சிக்கிட்டோமே, இப்போ நம்மளே போய் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன். ஏன்னா வசமாக சிக்கினதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை தாங்க நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி சம்பவம் இப்போ நடந்துருச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சீதா கிட்ட பெரிய நாடகமே போட்டுக்கிட்டு இருந்தாப்ல, ஏதோ இவர் மட்டும்தான் நல்லவரா, முத்து வந்து வில்லனா அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல. இன்னைக்கு அவரோட வேஷம் கலைஞ்சு போச்சு, அவர் யார் அப்படின்ற உண்மை வெளியே வந்துருச்சு. வசமா அருண்குமார் சிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் அருண்குமாரால தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு. இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமா சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ நம்ம அருண்குமார் கையும் களவுமா மாட்டிக்கிட்டாரு. இதுதாங்க இவருக்கு அடிச்சதுலே பெரிய ஆப்பு, யாருமே எதிர்பார்க்காத ஆப்பு. ஏன் தனக்கு இப்படி முத்து ஒரு ஆப்பு வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கே தெரிஞ்சிருக்காது. நல்லா கொம்பு சீவிட்டு வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சீதா கேட்டுக்கிட்டாங்க, மீனா கேட்டுக்கிட்டாங்க. அப்போ சீதா கிட்ட மீனா சொல்றாங்க, பாத்தியா என்னைக்குமே உன் மாமா உன் மாமா தான், அருண்குமார் மாதிரி என்னைக்குமே செய்ய மாட்டாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்து நம்ம வீட்டுக்காக உழைக்கிறது, எல்லா விஷயமும் பார்க்கறது, ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து செய்யறது இவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீ நேத்து வந்தவர் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனையே, இப்போ உன் புருஷன் தானே இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான், என்னமோ பெரிய இது மாதிரி பேசின, என்னமோ ரவுடி கிவுடி அப்படின்னு சொன்ன, இப்போ நீ என்ன செய்வ, உன் புருஷன் கேவலமான வேலை பார்த்திருக்கானே, அதுக்கு நீ என்ன செய்ய போற அப்படின்ற மாதிரி சீதா நல்லா கொம்பு சீவிட நேரா சீதா போறாங்க. போய் அருண்குமாரை பார்த்து, சீ எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நேரா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு வார்த்தை கூட பேசல. இதுக்கப்புறம் தானே உண்மை என்ன. அப்போ முத்து அப்பயும் சீதா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, சீதா இங்க பாரு, அவனுக்கு கோவம் என் மேல மட்டும்தான், என்ன பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான், மற்றபடி அருண்குமார் மேல எந்த தப்பும் கிடையாது, உண்மையே சொல்றேன், அருண்குமார் நல்ல மனுஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பயும் பார்த்தீங்கன்னா அருண்குமாருக்கு நல்லவன் அப்படின்ற ஒரு பட்டத்தை இவர் தான் கொடுக்குறாரு. அருண்குமார் மாதிரி கேவலமான கேரக்டர் இவர் கிடையாது அப்படின்றத இப்போவாவது சீதா வந்து புரிஞ்சுக்கணும். இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அருண்குமார் சொன்னதை தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா முத்துவே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மாமா வந்தால் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த சீதா இன்னைக்கு மாமாவே வேணாம் அப்படின்ற அளவுக்கு போய் நிற்கிறாங்க அப்படின்னா அவன் எவ்வளோ தூரத்துக்கு என்னென்ன விஷயங்களை சொல்லி அவங்களை மாற்றிருப்பான் அப்படின்றத நமக்கே நல்லா தெரியுது. ஸோ முத்துவுக்கு இது ஒரு சரியான பாடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து எல்லாருமே தலையில தூக்கி வச்சுட்டு எல்லாருமே நல்லவங்க நினைக்கிறாங்க. இன்னைக்கு சீதா கேட்ட வார்த்தை வந்து நிச்சயமா வந்து முத்துக்கு கிடைச்சி கிடைச்சி கிடைச்சி. ஸோ சீதா சொன்ன விஷயத்த வந்து மீனா சொன்னாங்க, நீ ஒரு குடிகாரன் தானே அப்படின்னு சொல்லி முத்துவை சீதா சொன்ன விஷயத்த மீனா வந்து முத்துக்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவரோட மனசு வந்து எவ்வளோ கஷ்டப்படும். ஸோ இதெல்லாம் சேர்த்து மீதா சீதா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் எதையுமே நான் வேணுக்குன்னே பண்ணலை மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்ல, அப்போது முத்து அப்பையும் பார்த்தீங்கன்னா அது பெரிய தன்மையை தான் எடுத்துக்கிறாரு. இல்லை சீதா விடு சீதா பார்த்துக்கலாம், நீ வந்து வேணுக்குன்னே இந்த விஷயத்த பண்ணலை அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் சீதா, அருண்குமார் உங்ககிட்ட சொன்ன விஷயத்தை நீ நம்பி தான் இந்த விஷயம் பண்ணியிருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஸோ நான் உன்னை நம்புறேன் சீதா, உன் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல உடனே டக்குன்னு காலில் விழுந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சீதா விடு சீதா, எந்திரி சீதா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அப்போ மீனா கிட்ட போய் சொல்கிறாங்க, அக்கா என்னைக்குமா என்னைக்கா இருந்தாலும் மாமா மாமா தான்க்கா, என்னைக்குமே அவர் பெரிய மனுஷன் தான்க்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அப்போ தான் மீனாவுக்கு புரியுது முத்து எவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்றது. இவ்வளோ நாள் வரைக்கும் புரிஞ்சிருக்கும், புரியாமலாம் இருந்திருக்காரு, இவ்வளோ நாள் வரைக்கும் புரிஞ்சிருக்கும். பட் இப்போ அப்படி கிடையாது, இப்போ தான் ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அதாவது இது வந்து நாளைக்கு எபிசோட் நடக்க போகிறது. நாளைக்கு எபிசோடுன்றதை விட அடுத்த நாள் எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து அவங்களோட வீட்டுக்கு போகுது. எங்கே அப்படின்னா சத்யா சத்யா சந்திராவுக்கு வந்து விஷயம் தெரிய வருது. ரெண்டு பேரும் அங்கே தான் போய் நிற்கிறாங்க. என்ன ஏது அப்படிங்கும்போது நமக்கே தெரியும்ல, இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நேரம் அங்கே போயிடுவாங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இப்பயும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கேட்குறாங்க, என்னாச்சுமா ஏதாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உண்மையை சொல்லிட்டாங்க, அம்மா என்னோட புருஷன் தான் அருண்குமார் தான் மாமா மேலே உள்ள கோவத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அக்காவுக்கும் அக்காவோட வீட்டுக்காருக்கும் இதில் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் தான் அக்காவை தெரியாமல் தப்பாக பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ சந்திரா சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே சொன்னலம்மா, கண்டிப்பாக மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் இருக்காது, ஆயிரம் தான் சொல்லு, மாப்பிள்ளை கோபக்காரர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்காக ஆள் விட்டு அடிக்கிற அளவுக்கு மாப்பிள்ளை வந்து தரம் தாழ்ந்து போனவர் கிடையாதுமா, சொன்னால் புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறமாவது அவரோட குணம் என்ன, அவரோட கேரக்டர் என்ன அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஆனால் இதுக்கப்புறமாவது சீதா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா கொஞ்சமாவது மனசாட்சி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து புரிஞ்சிருந்திருக்கலாம், இப்படி செய்வாங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எதுவுமே இல்லைன்றதுனால தான் இங்கே பிரச்சனை, அதுதான் இங்கே பெரிய ப்ராப்ளமாக மாறிடுச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா இப்போ இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது, இனிமே தான் இஷ்யூவே ஆரம்பிக்க போகுது. அருண்குமார் இப்போ அடி வாங்கியிருக்கான், ஏற்கனவே அவன் அடி வாங்கிட்டானாலே போதும் அடுத்தடுத்து ஏதாவது தொந்தரவு, அடுத்தடுத்து ஏதாவது பிரச்சனை வந்து பண்ண தான் செய்வான். இப்போ முத்துக்கிட்ட சமத்தியாக அடி வாங்கியிருக்கான். இதை விட ஒரு ஏன்னா சீதா தான் வந்து பெரிய ஆள், சீதா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவனுக்கு இப்படி ஒரு ஆப்பு கொடுத்து நம்ம முத்து செம்ம சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ அந்த சம்பவத்தினால நிச்சயமாக அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். அப்போ அடுத்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, எப்படிடா இந்த விஷயத்தை பண்ணலாம், எப்படி முத்துவை அடுத்த பிரச்சனையில் மாட்டி விடலாம் தான் அப்படின்னு யோசிப்பான். ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் திருந்திடணும், இதுக்கப்புறம் நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி திருந்திட்டான் அப்படின்னா அவன் நல்ல மனுஷன், இவன் தான் நல்ல மனுஷனே கிடையாது. ஸோ அப்போ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அடுத்து எந்த விஷயத்துலடா நம்ம முத்துவை மாட்டி விடலாம், எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கங்கணம் கட்டிட்டு தான் அலைவான். முத்துவை மாட்டி விடுறதுக்கு அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தையும் அவன் வந்து தயங்காமல் செய்வான். ஆனால் இவன் அவ்வளோ கேவலமான ஆள் தான்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து நம்ம முத்து சரி பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனா வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, முத்து இந்த தப்பை செஞ்சிருக்க கூடாது, செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பினாங்க. அதே மாதிரி தான் முத்து அந்த தப்பை செய்யலை அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். சார் பரவாயில்ல, முத்து இந்த தப்பை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ போய் thanks சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, நானும் ஒரு நிமிஷத்தில் நான் வந்து இந்த மாதிரி சீதா சொல்கிறது ஒரு ஒரு நிமிஷம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பலை. ஆனால் என் மனசுக்குள்ளே அந்த மாதிரி தோணிடுச்சு, ஒருவேளை நீங்கள் அருண்குமார் மேலே உள்ள கோவத்தில் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டீங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு லைட்டாக தோணுச்சுங்க. ஆனால் என் மனசுக்கு தெரியும் நீங்கள் இந்த தப்பை செஞ்சிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஸோ இது அவருக்கு வந்து பெரிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முத்துவை பற்றின விஷயங்கள் இப்போவாது மீனாவுக்கு இன்னும் ஆழமாக புரிஞ்சிருச்சு. முத்து வந்து எவ்வளோ நல்லவர் அப்படின்றத கண்டிப்பாக இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா முத்து விஷயத்தில் முத்து என்ன சொன்னாலும் அவங்க நம்ப தான் செய்வாங்க. ஏன்னா முத்து எப்படிப்பட்டவர் அப்படின்றது அவங்களுக்கு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால முத்து விஷயத்தில் கண்டிப்பாக இதுக்கப்புறம் எந்த முடிவு எடுத்தாலும் அது ஒரு நல்ல முடிவாக தான் இருக்கும். ஏன்னா சீதா வந்து உண்மை என்ன அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவும் கண்டிப்பாக நல்ல முடிவாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண்குமாரை காட்டுறாங்க. ஸோ அவங்க வீட்டில் அருண்குமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சீதா கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு. சீதா என்ன மன்னிச்சிரு சீதா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ சீதா வந்து கோவப்படுறாங்க, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணீங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை இல்லை, எங்களால் உங்களால் எங்களுக்குள்ள சண்டை வருது, எங்களோட லைஃபே உங்களால் போயிரும் போல அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீங்கள் எதுக்காகங்க இப்படி பண்ணீங்க, எனக்கு புரியுது அவர் மேலே உங்களுக்கு கோவம் இருக்குது, எல்லாம் ஓகே, பட் அது உங்கள் தனிப்பட்ட விருத்தம், இதனால என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அக்கா கூட சண்டை போட்டேன், எங்கள் அக்கா கூட பேச மாட்டேன், அவகிட்ட நான் அடியெல்லாம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் சீதா இப்படி பண்ணுற, என்னை மன்னிச்சிரு சீதா அப்படின்ற மாதிரி கேட்க, என்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க, உங்களை நான் நல்லவர் அப்படின்னு சொல்லி நினச்சேன், எங்கள் மாமா ஆரம்பத்துலேயே உங்களை பற்றி சொன்னார், ஆனால் இருந்தும் நான் வந்து அதை எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கல, கண்டிப்பாக நீங்கள் நல்லவர் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ கேவலமான ஒரு கேரக்டராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சீதா நான் உண்மையிலேயே அவர் மேலே உள்ள கோவத்தில் தான் செஞ்சேன், மற்றபடி எனக்கு எந்த எண்ணமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க நீங்கள் விடுங்க, நீங்கள் இதை பற்றின விஷயங்கள் வேறு எதுவுமே பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சீதா சொல்லிட்டாங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு பேர் அடிதாங்க, யாருமே எதிர்பார்க்கல ஒரு சரியான சம்பவத்தை நம்ம முத்து பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அசிங்கம் வந்து அவனுக்கு தேவைதான். ஏன்னா அவன் வந்து இப்படி இப்படி அசிங்கப்பட்டாதான் அடுத்தடுத்து முத்து விஷயத்தில் வந்து தலையிடுறதுக்கே ரொம்ப யோசிப்பான். நம்ம முத்து விஷயத்தில் தலையிடக்கூடாது, முத்து விஷயத்தில் நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஒரு நல்ல மனுஷனாக இருந்தான். ஆனால் அருண்குமார் தான் அப்படிப்பட்டவனே கிடையாது. ஸோ அருண்குமார் எப்படி யோசிப்பான் அப்படின்னா, எப்படிரா அடுத்து முத்துவை மாட்டி விடலாம், நம்மளை வந்து மாட்டி விட்டு அசிங்கப்படுத்திட்டான்ல, அதே மாதிரி நம்மளும் அவனை மாட்டி விடணும்ல, நம்மளும் அவனை அசிங்கப்பட்டு அவனை எப்படி நம்ம சீதா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறானோ அதே மாதிரி நம்மளும் அந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்ணுவான் அப்படின்னா கங்கணம் கட்டிட்டு அழிவான். ஸோ அதனால இதனால சீதாவுக்கு பிரச்சனை வர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள், நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ சீதா கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி தெளிவாகலை அப்படின்னா ரொம்ப சிக்கல் தான். ஏன்னா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கே வராது. ஸோ சீதாவாக இருக்கட்டும், அருண்குமாராக இருக்கட்டும், யாரோ ஒரு ஆள் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை அப்படின்றது முடிவுக்கே வராத ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை தாங்க நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அருண்குமாருக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து வைக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாருங்க. இதுதான் ஒரு சரியான ஆப்பு அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அருண்குமாருக்கு ஒரு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம். அந்த சம்பவம் நிறைவேறியது அப்படிங்கும்போது நமக்கு ரொம்பவே சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல எபிசோடுங்க. வர வர ரொம்ப கொஞ்சம் சீரியல் ரொம்ப மோசமாக ரொம்ப மொக்கையாக கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தாங்க ஒரு தரமான ஒரு சம்பவம், ஒரு தரமான எபிசோட் இப்போ தாங்க நடந்தது. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போச்சு, அது உங்களுக்கே நல்லா தெரியும். என்ன கதை கொண்டு போகிறது, ரோகிணி விஷயத்தையும் எடுக்காமல் எந்த விஷயத்தையும் எடுக்காமல் ரொம்ப மோசமாக கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படி இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம்தான். இதே மாதிரி இனி அடுத்தடுத்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எப்பயும் போல் நல்லா சுறுசுறுப்பாக கொண்டு போனாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அது போக பார்த்திங்கன்னா ஒரே நாளில் ரிசல்ட் தெரிஞ்ச ரெண்டு மூணு எபிசோட்லேயே ரிசல்ட் தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படி வந்து நடந்ததாக பெரிய சம்பவமே கிடையாது. இது முன்னாடி வரைக்கும் சம்பவம் நடக்கும், அதில் பாதிக்கப்பட போகிறது என்னமோ நம்ம மீனாவாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனா தான். ஸோ மீனா தான் இதில் ரொம்ப பெருசாக பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா செஞ்சது தான். மீனா வந்து சரியான நேரத்தில் அழுது அந்த பிரச்சனையை வந்து முத்துக்கிட்ட சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக முத்து இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சிருப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா முத்து நிச்சயமாக அவராகவும் இந்த விஷயத்த செய்ய மாட்டார். மீனா மட்டும் சொல்லாமல் இருந்தால் அந்த சண்டை வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கும். கடைசியில் இந்த சண்டை வந்து எங்கெங்கேயோ போயிருக்கும், எப்படி எப்படியோ போயிருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இப்போ முத்து செஞ்சது உண்மையிலே சூப்பரான சம்பவம் அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு பேர் அடிதாங்க நம்ம அருண்குமாருக்கு. ஆனாலும் அவன் திருந்த மாட்டான், நமக்கு நல்லா தெரியும். அருண்குமார் திருந்துவானான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவன் திருந்தவே மாட்டான். அவன் திருந்த மாட்டான், அதுக்காக வருந்த மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், தான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவான். அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் இருக்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன். தான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்ன விஷயம் வேணால் பண்ணுவான். அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் இருக்க போகிறான், இனியும் இருக்க போகிறான். அது அவனுக்கு இன்றைக்கி மட்டும் கிடையாது, என்றைக்கா இருந்தாலும் அது ஒரு பேர் ஆபத்து தான். ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம முத்து என்ன செய்ய போகிறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.